கந்தருக்கு முன் பிறந்த கணபதியை முன்னாக வேலவருக்கு முன் பிறந்த விநாயகரை முன்னாக பான வயிற்றோட எம்பெருச்சாலி வாகனாரே
இந்த ஆண்டு வேஷம் ஆண்டு வேஷம் தானடா. ஆ.
அது எனக்குதான் பரிமாணம்.
ஓ ஜெயம், இது யாருடைய பேரை சொல்ல வேண்டும் என்றால் துரியோதன சக்கரவர்த்தியின் மகன் லட்சண சக்தி சபை போறது. அதாவது சந்தனம் பெருமாள் என்று சொல்லக்கூடிய மாபெரும் பெரியார் தொண்ணூத்தி ரூபாய் ஐநூத்தி ஒன்று சுமோ இணகி நவலர் கோவில் அம்மா, இணகி நவலர் கோவில் அம்மா என்னாவில் குடி இருப்பாய். இணைக்கு குமார கோவில் அம்மா என் குரலின் குடி இருப்பாயம். ஆமா உத்தபீடாரிகளே அந்த ஊர்காக்கும் கிராமத்தில், அந்த உத்தபீடாரிகளே அந்த ஊர்காக்கும் கிராமத்தில் ஒத்தாத்தி எழுத்தறியே பெண்ணை ஏடி எழுத்தறியன் அந்த ஏட்டில் உள்ள சிறறியே எனக்கு நான் பாடம் படித்தறிய.
ஏய் துட்டு வந்தா பாடுறா.
அந்த பாட்டில் உள்ள எனக்கு அறியாத பிள்ளையை நான் தெரியாமல் பாடுகின்றேன்.
துட்டு வந்தா பாடு
எனக்கு அறியாத பிள்ளையை அங்கே தெரியாமல் பாடுகின்றேன். இதில் தப்பு பிள்ளை தான் இருந்தா அவன் கடந்தவா இருப்பதினால் பெண்ணை கலங்கிய தேவரெல்லாம் அந்த கலங்கிய தேவரெல்லாம் பெண்ணை காரியமாய்த்தான் கூடி அங்கே காரியமாய் தான் கூடியே. ஈஸ்வரனார்த்த வந்தழிக்கே
ஏன் மாலை மாலை சொன்னடா பாசம்.
ஈஸ்வரனார்த்த வந்தழிக்கே இன்றைக்கு யாராலாதென்று அந்த முப்பத்தி முக்கோடி பெண்ணை முனிவர்களோ தேவர்களோ அந்த முப்பத்தி முன்னோர் அங்க முனிவர்களோ தேவர்களோ அந்த நாற்பத்தி எண்ணாயிரம் பெண்ணை நவரிசி ஆனவரோ இன்றைக்கு யாராவது
சாராயத்து கூட துட்டு வரல மோளம் தானே ஆச்சுருக்கிறீங்க.
டேய் டேய் கவனியாடி, ஒரு ஒரு ஆப்பு குடிச்சு நான் அசராம நிக்கிறேன்.
டேய்
கவனியாடி மூடி மூடி பார்த்துட்டு வந்து ஆண்டிக்கிறடா.
டேய் இருடா டேய் இருடா.
டேய்
எவனுமே நல்லா குடிக்கிறவன் எப்படி இந்த மாதிரி தாறுமாறா பேச மாட்டான்.
ஆ
ஒண்ணு பாதிமா குடிக்கிறவன் தான் இப்படி தாறுமாறா பேசுறது.
ஆஹா
டேய் உக்கால போய் மோளம் எப்படா டேய் எப்படா வர்றா. ஏய் ஆடா ஆதி குரு தேவா. டேய் எங்கடா ஏறுறா? டேய் சாராயத்துக்கு வந்து செம்பரா துட்டு.
ஏய் இருடா, இப்பதான் ஆரம்பிக்குது.
ஆதி குரு தேவா அதுக்கு மேல தெரியலடா.
ஐயோ என் கூட மாடியலையே சாமி என் கொண்ட பூ அடலையே சாமி இன்னைக்கு கொட்ட வந்த மேலக்காரன் சாமி அவன் நாத்த விட்டு போகலையே. இன்னைக்கு அடிக்க வந்த மேலக்காரன் சாமி அவன் கொல்லி விட்டு தாண்டலையே. நீ போகலை துணையே.
மகாராஜா
டேய் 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 இருடா.
டேய், இறங்குறனுங்களே வாத்தாங்க முட்டுங்களா?
டேய் டேய் தலை இந்த பக்கம் இருக்குதுடா. டேய் கபடி
சம்பளம் கூட கொடுக்காது செத்து புட்டியாடா பாவி.
டேய் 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 கபடி ஆடி.
ஆ, எந்த பக்கம் மூஞ்சி?
டேய் மூஞ்சி அந்த பக்கம் இருக்குதுடா. டேய் ஐயோ இவன் போதையில எங்க மாலை போடுறானே தெரியல இவன்.
எங்கடா மாலை? டேய், மாலை யாருக்கு போறதுன்னு தெரியல.